நம்ம யாரு? காலகாலமா போருக்கு போனவங்கன்னு நீ தானே சொல்லுவ? சண்டை போட தெரியும், வயிற்று பட்டுக்காக உழைக்க தெரியும், சாதிசனமா வாழ்ந்து சாவ தெரியும். வேற என்ன இருக்கு?
டேய், நீங்க எல்லாம் எந்த காலத்துலடா இருக்கீங்க? விவசாயம் பார்த்த வீட்டு பிள்ளை கலெக்டரா இருக்கான், எலக்ட்ரீஷியன் வீட்டு பிள்ளை இன்ஜினியரா இருக்கான், மர வேலை பார்த்தவன் மந்திரியா இருக்கான். ஆனா நாம இன்னும் பழைய கதையை பேசிக்கிட்டு இருக்கோம். படிச்சு முன்னேறணும்டா, முன்னேறி நாட்டுக்கு நாலு நல்லதை பண்ணணும்.
படிச்சு கிழிச்சிட்டா பெரிய பெரிய வேலைக்கு போயிட்டா சாதி போயிருமா?
சாதி. டேய், எந்த அளவுக்கு மனுஷன் போய் படிச்சு முன்னேறி இருக்கானோ அந்த அளவுக்கு சாதியும் மதமும் தொத்திக்கிட்டானே வந்திருக்கு. இங்க படிச்சுட்டு அமெரிக்கா போய் உட்காந்துக்கிறேன், அங்க ஃபேஸ்புக்கில் எழுதுறானா நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு. இங்க ஒருத்தன் சொல்றான் நாங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு. ஏன்னா 200 வருஷம் வெள்ளைக்காரன் ஆண்டானே அவன் ஆண்ட பரம்பரை இல்லையா? இந்த கூட்டமும் அந்த கூட்டமும் எந்த கூட்டமா இருந்தாலும் அந்த கூட்டத்தை மதிக்க பழகணும்டா. அதுதான்டா நாகரிகம். அன்னைக்கு சண்டைக்கு போனோம் மல்லு கட்டணும்ட்டு பழைய வீரத்தையே பேசிட்டு இருக்க கூடாதுடா. விவேகம் வேணும்டா, விவேகம்.